மார்கெட்டார பிரி சனிவாரம சிந்த காய வேலம் பாட்ட ஜெருகு ரெண்டு அறுபது டெம்பெய் ரெண்டு வந்து எண்பது ரெண்டு வந்து நூறு ரெண்டு இரண்டு நம்ப டெபை நூறு நம்பை ரெண்டு விலை ரெண்டு வந்து ரெண்டு பதினாரு ரெண்டு இரண்டு ரெண்டு நல்லாயிருந்து ஐந்து வந்து ஐம்பது பதினாறு இரவு ஐந்து இரவு டைசர் ஐம்பது இரவு ஐந்து முப்பது ஐம்பது நூறுபது ஐபாய் அறுபது டெம்பிஐ ஐந்து இரவு ரெண்டு வந்து ஆறு வந்த ஆறுபது ஆறு எண்பாறு முப்பை ஆறு நல ஆறு ஐபாய் ஆறு அறுபத்தி நம்ப தம்பி எழுபது ஏழு வந்த ஏழு பதிவு இரவு ஏழு முப்பது நலை ஏழு யாபிஐ ஏழு அறுவெடுபது தம்பை எண்பது வந்து எண்பது பதி எண்ணெய் இரவு ஏழு முப்பை எழுபது நலபை எண்பது யாரு எழுதி அறுபது மூணு வயது மூணு வரும் ரூபாய் ஏதோ சார் மூணு வைத்து ரூபாய் மூணு வந்து ரூபாய் ஏடியா சார் மூணு வந்து ரூபாய் மூணு வை ரூபாய் மூடோ சார் இது ஆறு பதி ஆறு ஆறு முப்பை ஆறு நிலபை ஆறு யாபை ஆறு அறுபது ஆறு டெப்பை ஆறு எண்பது ஆறு தொம்பை ரெண்டு வெளியே ஏழு வந்த ஏழு பதி ஏழு இரவு ஏழு முப்பை ஏழு நிலபை ஏழு யாபை ஏழு யாரு டசை யாபை ஏழு அறுபது ஏழு எண்பை ஏழு தொம்பை எண்பது வந்த ரெண்டு வந்த ஒரு டாஸ் எழுதி வந்தது வந்த ரெண்டாவது சரி எண்பது பதி எண்ணு இரவு எழுபது இரவு டாஸ் எண்பது இரவு எண்பது இரவு ரெண்டாவது சரி எழுபது இரவு எழுபது இரவு மூணாவது சரி ரெண்டு வில எண்பது வந்த இரவு பிஹெச்வி రెండు వేల మూడు వందల రెండు వేల ఐదు వందల ఐదు యాభై ఐదు యాభై ఓడాస్ ఐదు యాభై ఐదు ఆరు వందల ఆరు వందల ఓడాస్ ఆరు వందల ఆరు వందల రెండవసారి ఆరు పది ఆరు ఇరవై రెండు వేల ఏడు వందల ఏడు పది ఏడు ఇరవై ఏడు ముప్పై నలభై రెండు వేల ఏడు వందల యాభై ఏడు అరవై రెండు వేల ఎనిమిది వందల ఎనిమిది వందల ఏడాది ఎనిమిది వందల ఎనిమిది వందల రెండవసారి ఎనిమిది వందల ఎనిమిది వందల మూడోసారి రెండు వేల ఎనిమిది వందల ముప్పై ఆరు ఎనభై వేల తొంభై ఆరు తొంభై డబ్బు ఏడు వందల రెండు వేల ఏడు వందల ఏడు పది ఏడు ఇరవై ఏడు ముప్పై నలభై ఎనిమిది వందల ఎనిమిది వందల డాస్ ఎనిమిది వందల ఎనిమిది వందల రెండోసారి ఎనిమిది పది ఎనిమిది ఇరవై ఎనిమిది ఇరవై డబ్బు ఎనిమిది ఇరవై ఎనిమిది ఇరవై రెండు రెండోసారి ఎనిమిది ఇరవై ఎనిమిది ఇరవై మూడోసారి రెండు వేల ఎనిమిది వందల ఇరవై రెండు వేల నలభై రెండు వేల యాభై రెండు వేల మూడు వందల మూడు యాభై మూడు యాభై మూడు డెబ్బై రెండు వేల ఐదు వందల ఐదు ఇరవై பதினால அறுபது ஆறு வந்தால் ஆறு ஆறு வந்தால் ஆறு இருபது ஆறு முப்பது நாலு ஆறு ஐம்பது ஏழு வந்தால் ஏழு ஒன்றை ஏழு வந்திருபது ஏழு முப்பது நாலு எண்பது வந்தால் இருபது இருபது 2960 2500 2610 2700 710 720 730 800 850 900 910 920 3000 3000 3010 3020 3030 3030 3012 3030 3033 3030 320 3000 3000